கோவை உருமாண்டம்பாளையத்தில் உள்ள கோயம்புத்தூர் மாநகராட்சி அரசு ஆரம்பப்பள்ளியின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு சுமார் ரூ.8.50 லட்சம் மதிப்பில் ஸ்மார்ட் வகுப்பு கட்டிடங்கள் கட்ட பூமி பூஜை நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. கோவை உருமாண்டம்பாளையத்தில் உள்ளது கோயம்புத்தூர் மாநகராட்சி அரசு ஆரம்பப்பள்ளி. இப்பள்ளி தொடங்கி 100 ஆண்டுகள் ஆகின்றது. இதன் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு சுமார் ரூ.8.50 லட்சம் மதிப்பில் ஸ்மார்ட் வகுப்பு கட்டிடங்கள் கட்டப்படுகின்றன. இதற்கான பூமி பூஜை நிகழ்ச்சி பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு பள்ளி தலைமை ஆசிரியர் கோமதி தலைமை வகித்தார். கோயம்புத்தூர் மாநகராட்சி உதவி பொறியாளர் உத்தமன், 14 மற்றும் 13வது மாநகராட்சி கவுன்சிலர்கள் சித்ரா தங்கவேல், சுமதி நாகராஜன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பாளர்களாக அக்வாசப் இன்ஜினியரிங் நிர்வாகத்தின் சார்பாக வேலுசாமி, சூர்யா ராமசாமி குடும்பத்தினர், வனிதாமணி, யோகானந்தா ஆகியோர் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணிகளை தொடங்கி வைத்தனர். இந்த விழாவில் நூற்றாண்டு விழா கமிட்டியினர் முன்னாள் ஆசிரியர் ஞானபண்டிதர், முன்னாள் மாணவர்கள் கந்தசாமி, பாப்பான் தோட்டம் சுந்தரம், மகாராஜா குரூப்ஸ் பாபு என்கிற பிரகாஷ், மௌனசாமி, தேவேந்திரன், உருவை பாலன், முத்துசாமி, பந்தல் வீடு பிரகாஷ், பன்னீர்செல்வம், கிருஷ்ணன், பழனிசாமி, சிரவை நடராஜ், ராஜேஷ், ஆனந்த், ஜெய்சேகர், தங்கவேல், குமாரவேல், சண்முகம், ஆடிட்டர் கதிர்வேல், மோகன்ராஜ், பூசாரிகள் முரளி ஐயர், சேகர், மாநகராட்சி மேற்பார்வையாளர் சிவசாமி, சூப்பர்வைசர் நாகேந்திரன், பள்ளி ஊழியர்கள் ராதிகா, சாந்தி, இசபெல்லா, அழகுலட்சுமி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.